தமிழக மீனவர்களின் நலனை பாதுகாக்க பாடுபடுவேன் என்றும் சேது கால்வாய் திட்டத்தை மீண்டும் தொடங்க வலியுறுத்துவேன் என்றும் ராமநாதபுரம் தொகுதியின் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் உமா மகேஸ்வரி தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் பணிகள் குறித்து ராமநாதபுரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினர். அதில் பேசிய அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ராஜன், தேர்தல் பணிகள் குறித்து இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறும் என தெரிவித்தார். பின்னர் பேசிய ராமநாதபுரம் தொகுதியின் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் உமா மகேஸ்வரி, தமிழக மீனவர்களின் நலனை பாதுகாக்க பாடுபடுவேன் எனவும் தெரிவித்தார். மேலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் சேது கால்வாய் திட்டத்தை மீண்டும் தொடங்க வலியுறுத்துவோம் என்றும் அவர் கூறினார்.
பெண்களுக்காக முதல்ல அவங்களுக்கு ஒரு தொழில் வளம் ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது என்னோட முதல் கோரிக்கை. இரண்டாவது மீனவர்களோட பிரச்சனை. மீனவர்கள் கஷ்டப்பட்டு அந்த மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த விலை நிர்ணயிக்கிறதுக்குள்ள அது கெட்டு போற பொருளா இருக்கு. அதை பதப்படுத்தி அதை பின்னாடி அவங்க நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுல தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் மீனவர்களுக்கு. மூன்றாவதா இந்த நம்ம பகுதியில அதிகமாக இருக்கக்கூடிய பனை மரங்கள், அது ஒரு கற்பகத்தரு நம்ம ஊர்ல. அது இப்ப அழிஞ்சுக்கிட்டு வருது. அது ஒரு எரிபொருளா கூட இப்ப அதை பயன்படுத்துறது இல்லை யாருமே. சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றினா நம்ம ஊர்ல நல்ல தொழில் வளம் கிடைக்கும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதுக்காக பாடுபடணும்.